ஹாய், இதில் ஒரு தமிழ் ஸ்டோரி இருக்குது. இதில் இருந்து தான் நம்ம இன்னைக்கு இங்கிலீஷ் லேர்ன் பண்ணிக்க போகிறோம். சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு இங்கிலீஷில் என்ன வரும் அப்படின்னு தெரிஞ்சாலே போதுங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு இந்த கதையோட தலைப்பு, அதாவது ஹெட்டிங் என்னன்னு பார்க்கலாம். இரண்டு பூனைகள் மற்றும் ஒரு குரங்கு. டூ கேட்ஸ் மற்றும்னா அண்ட், ஒரு குரங்கு அப்படின்னா a monkey. The two cats and a monkey. Heading ready. Next வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில், ஒரு காலத்தினா ஒன்ஸ் அப்பான் எ டைம். முன்னொரு காலத்தில், ஒரு காலத்தில்னா சொல்லும்போது நம் நம்ம ஒன்ஸ் அப்பான் எ டைம் தானே சொல்லுவோம். இரண்டு பூனைகள் இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ரெண்டு பூனைகள் இருந்துச்சான். தேர்னா அங்கே, வேர்னா இருந்தன. அப்போது தேர் வேர் இரண்டு பூனைகள்னால two cats. There were two cats. அங்கே ரெண்டு பூனைகள் இருந்தன. இருந்தனனா என்ன? வேர். அவர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தனர். அவர்கள்னா தே, நல்லனா குட், நண்பர்களாகனா ஃப்ரெண்ட்ஸ், இருந்தன அப்படின்னா வேர். அப்போது இங்கிலீஷில் சென்டென்ஸ் மேக் பண்ணிடலாமா? தே அவர்கள், வேர் இருந்தன, அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. எப்படி? குட், நல்ல நண்பர்களாக, good friends. They were good friends. Next, அவர்களுக்கு ஒரு துண்டு ரொட்டி கிடைத்தது. கிடைத்ததுன்னா காட், ரொட்டினா பிரெட், ஒரு துண்டு அப்படின்னா எ பீஸ். அவர்களுக்கு அப்போ தே. வாங்க எழுதலாம். They got, அவர்களுக்கு கிடைத்தது. They got என்ன கிடைச்சிச்சு? எ பீஸ் ஆஃப் பிரெட், ஒரு துண்டு ரொட்டி. ஓகே, நெக்ஸ்ட்டு பகிர்ந்து கொள்ளும்போது. பகிர்ந்துனா ஷேர், கொள்ளும் போது அப்படின்னா போது அப்படின்னாலே ஒயில், ஒயில்னு அர்த்தம். அவர்கள் பெரிய மற்றும் சிறிய துண்டுகளை உருவாக்கினர். பெரிய பிக், சிறிய ஸ்மால், துண்டு பீஸ், உருவாக்கினர் அப்படின்னா மேடு. எழுதலாமா? ஒயில் ஷேரிங், பகிர்ந்து கொள்ளும்போது அவர்கள் தே மேடு உருவாக்கினார்கள். எப்படி? பிக் அண்ட் ஸ்மால் பீசஸ், பெரிய மற்றும் சிறிய துண்டுகளை உருவாக்கினார்கள். நெக்ஸ்ட் லைன், அதனால் அவர்கள் பெரிய துண்டுக்காக சண்டையிட ஆரம்பித்தனர். அதனால்னா ஸோ, அவர்கள்னா தே, பெரிய துண்டுக்காகனா பிக் பீஸ்க்கு ஃபைட் பண்ணாங்க, சண்டையிட ஆரம்பித்தனர்னா பிகன். அப்போனா ஸோ they began. Sona அதனால், தேனா அவர்கள், பிகன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க, டு ஃபைட் சண்டையிட, ஃபார் the bigger piece பெரிய துண்டுக்காக சண்டையிட ஆரம்பித்தார்கள். அதே நேரத்தில் அட் the same time ஒரு குரங்கு எ மங்கி அவர்கள் தே சண்டையிடுவதைக் கண்டது. சா தம் ஃபைட்டிங் சண்டையிடுவதைக் கண்டது. எழுதலாமா? அட் the same time அதே நேரத்தில், a monkey saw them fighting அவங்க சண்டையிடுறத பார்த்துச்சு. அப்போது சா தம் ஃபைட்டிங். அதை நான் சமமாக பகிர்ந்து கொள்கிறேன் என்று குரங்கு சொன்னது. த மங்கி செட், அதை நான் அப்படின்னா சமமாக பகிர்ந்து கொள்கிறேன். I will share it equally, சமமாக ஈக்குவலாக அப்படின்னு அர்த்தம். த மங்கி செட், நான் தானே சொல்லுச்சு, அப்போ I will share, நானே சமமாக பகிர்ந்து கொள்கிறேன். I will share it equally. அவர், அவர்னா இந்த இடத்துல மங்கி, பெரிய துண்டை பிக்கர் பீஸ் சமமாக்க ஈக்குவலாக பண்ணுறதுக்கு கடிச்சார். பிட் கடிக்கிறது. அப்போனா he bit the bigger piece to make it equal. Equal பண்ணுறதுக்காக கடித்தார். யார் கடிக்கிறா? மங்கி. மீண்டும் அதை சமமாக மாற்ற மற்ற பெரிய துண்டை கடித்தார். மீண்டும்னா அகைன், மறுபடியும் ஈக்குவல் பண்ணுறதுக்கு மற்ற அதர் பெரிய துண்டை கடித்தார். பிக்கர் பீஸை பிட் பண்ணியிருக்காரு. Okay, again it bit the மற்றொரு பெரிய துண்டை, அப்போனா அதர் பிக்கர் பீஸ் சமமாக்க, அப்போனா to e make it equal. கொஞ்சம் கொஞ்சமாக முழு ரொட்டியையும் சாப்பிட்டான். சாப்பிட சாப்பிட ஹோல் பிரெட் முழு பிரெட்டையும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். பிட் பை பிட் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டான்ல. He ate the சாப்பிட்டுட்டான். ஹோல் பிரெட், the whole பிரெட்டையும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். Bit by bit he ate the whole bread. Next, மகிழ்ச்சியுடன் சென்று விட்டான். ஹாப்பியாக போயிட்டானா. அப்போது என்ன பண்ணணும்? அண்ட் வெண்ட் அவே, போயிட்டான். எப்படி போனான்? ஹாப்பியாக. அப்போ ஹாப்பிலி. இதுதான் ஸ்டோரி. அழகாக தமிழ் ஸ்டோரியை இங்கிலீஷில் மாற்றியாச்சு. ஒரு சின்ன வேர்டுக்கு உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சாலே போதும், ஈஸி தான். ஏழை பூனைகள் ரொட்டியை இழந்தன. ஏழைனா என்ன? Poor. Poor cats, the poor cats lost, இழந்தன. எதை? ரொட்டியை, the bread. Moral என்னன்னா, நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். மஸ்ட் லேர்ன். நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எல்லாருமே லேர்ன் பண்ணிக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, to share what we have. அப்படின்னா நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து உண்ண வேண்டும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.